Hi friends, welcome to Idhan's kitchen. Idhan's கிச்சனில் இன்றைக்கி ஒரு சிம்பிள் ரசம் தான் பார்க்க போகிறோம். கிராமத்து ஸ்டைல் கழனி ரசம். இந்த ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் வைப்போம். இது ஒரு ரசமானு தோணும். ஆனால் இதை வச்சுட்டா ஒரு தட்டு சோறு சாப்பிடலாம். அந்த ரசத்துக்கு பிள்ளைங்களுக்கு காலையில் ஸ்கூலுக்கு கூட இதை வச்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு நாலு கொத்து முருங்கைக்கீரை எடுத்து உருவிட்டு கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு வரமிளகாய், நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துருக்கிறேன். ஒரு கீத்து தேங்காய். நமக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினா குழந்தைங்களுக்கு கொடுக்குறது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இல்லாமையும் செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ரசம் பண்ணுறதுக்கு புளியே நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை எடுத்து அரிசி களைஞ்ச தண்ணி மொதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தரம் கழுவும் போது அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். நாங்கள் கிராமத்துல எல்லாம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு, சாம்பாருக்கு, மீன் குழம்புக்கு புளி கரைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ரசத்துக்கு, தக்காளி ரசத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த கழனி தண்ணி எடுத்து தான் யூஸ் பண்ணுவோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ ஊற வச்சுக்குவோம். புளி ஊறட்டும். இந்த தேங்காயை பாலாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். புளியை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து நெல்லிக்காய் சைஸு புளின்னு சொல்லிட்டேன், சாரி. ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்துக்கிறேங்க. இது கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கணும் இந்த ரசம். புளியை கரைச்சி நல்லா எடுத்தாச்சு. இந்த தேங்காயை அரைச்சி பாலாக எடுத்தாச்சு. இந்த தேங்காய் பாலை இதில் கலந்துக்கிறோம். தேங்காய் பால் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிக்காட்டி தேங்காய் பாலை ஸ்கிப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு இதை ஊற்றி கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்குமே சாப்பிட நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வேணாங்கிறவங்க எடு போட வேண்டாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோங்க. ரசம் பண்ணுறதுக்கு கேஸ் ஆன் பண்ணிக்குவோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம் வரமிளகாய் சேர்த்துக்குவோம். வெங்காயம் செவந்துருச்சு. இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். கீரை கொஞ்சம் வதங்கிருச்சு. அதோட அந்த புளிக்கரைசலை சேர்த்துக்குவோம். கீரை கலர் மாறுறதுக்குள்ளேயும் இதை சேர்த்துடணும். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு மூடி போட்டு மூடிடுவோம்.
தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால இது பொங்கி வந்துடும். இந்த மாதிரி பொங்கி டப்புன்னு கீழே ஊற்றி போயிடும். அப்போ அடுப்பை குறைச்சிட்டு இப்போ லைட்டாக அப்படி கிண்டி விட்ருங்க. அவ்வளோதான், நம்ம தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக வச்சாச்சு. இது போல் நீங்களும் வச்சு பாருங்கள். கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நம்மளோட சிம்பிள் கழனி ரசம், தேங்காய் பால் ரசம், கீரை ரசம் எது வேணாலும் வச்சுக்கலாம். ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.